திருக்கருக்காவூர்ல வடக்கு தெருவை சார்ந்த தலித் மக்கள் நாங்க. எங்க குடியிருப்புக்கு அருகாமையில வந்து மற்ற சமூகத்தினரோட மற்ற சமூகத்தினரோட சுடுகாடு அமைஞ்சிருக்கு. எவ்வளவு தூரத்துல அப்படின்னு பார்த்தா எங்க குடியிருப்புக்கு பக்கத்துல அது ஒரு ஒரு ஐ ஐம்பது அடி தூரத்துல தான் அது இருக்கு. அந்த சுடுகாட்டால நாங்க ரொம்ப அவதிக்கு உள்ளாகிறோம். ஏன் அப்படின்னு சொன்னீங்கன்னாக்க, ஆஹ் புகை வர்றது, ஆஹ் அந்த எரிக்கிறப்ப அதுல உள்ள புகைகள், அதுக்கப்புறம் அவங்க எங்களோட சமூகத்துல, அதாவது எங்க தெருக்கள் வழியா வரப்ப மாலை தூக்கி போடுறது, ஆஹ் இப்ப ஒரு ஒரு சில மன மன ரீதியாகவும் ஆஹ் கொஞ்சம் கஷ்டத்துக்கு நாங்க ஆளாகிறோம். அதனால நாங்க என்ன பண்ணோம் அப்படின்னு சொன்னாக்க, எங்களுக்கு இந்த சுடுகாடு வந்து இப்ப எங்களுக்கு அது பிரதான சாலையா இருக்கிறதுனால எங்களோட பெண்கள், எங்க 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 பகுதியில வசிக்கிற பெண்கள்ல இருந்து படிக்க போற குழந்தைகள்ல இருந்து எல்லாருமே அந்த வழியா போறதும் வர்றதும் அப்படி இருக்கிறாங்க. வேலைக்கு போறவங்க ஆஹ் இரவு பத்து மணிக்கு ஆஹ் பத்து மணி வரலையும் வர அந்த வழியா வர்றது உண்டு. அதனால வந்து நாங்க அந்த சுடுகாடை எடுக்க கோரி அரசுகிட்ட நாங்க முறையிட்டோம். அது இதுவரையிலையும் வந்து அது ஒரு இதா எங்களுக்கு வந்து அதுக்குள்ள சரியான பதிலும் கிடைக்கல, தீர்வும் கிடைக்கல. நாங்க வந்து அதை பல தரப்பட்ட போராட்டத்துல நாங்க ஈடுபட்டோம். ஒண்ணு மனு கொடுக்கறது, சாலை மறியல், கண்டன ஆர்ப்பாட்டம், காத்திருப்பு போராட்டம், அது மாதிரி நாங்க பல கட்ட போராட்டத்துல நாங்க ஈடுபட்டோம். இப்ப அவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னாக்க, ஆஹ் சும்மா தரிசா அந்த ஒரு காம்பவுண்ட் இல்லாத வரலையும் அது எப்ப வேணா நாங்க எடுத்துடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில இருந்தோம். அது இப்போ வந்து சுத்தி இருக்கும். அது வந்து பா பாதுகாப்பு சுவரை அமைச்சு புதுசா இப்போ வந்து அந்த எரிமடையை வந்து ரினிவல் பண்றதுக்காக அவங்க ரீஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ எங்களுக்கு என்ன பயம் வந்துருச்சு அப்படின்னு சொன்னாக்கா, அதை திருப்பி எங்களால் அதை எடுக்க முடியாதோ, ரொம்ப நிரந்தரமா அது அங்கேயே இருந்துருமோ அப்படிங்கிற ஒரு பயத்தினால வந்து நாங்க வந்து ஆர்ப்பாட்டம் காத்திருப்பு போராட்டம் பண்ணி கலெக்டர்கிட்ட வந்து பேசுறதுக்கு ஒரு அஞ்சு பத்து பேர் கொண்ட குழு அன்னைக்கு வந்தோம். வந்தப்ப அவங்க வந்து இன்னைக்கு இருபத்தி ஒன்பதாம் தேதி மாலை மூணு மணிக்கு வந்து நாங்க ரெண்டு தரப்பையும் வச்சு பேசி அதுக்குள்ள தீர்வு கா கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அன்னைக்கு இன்னைக்கு வர சொல்லி இருக்கிறாங்க. இப்ப எங்களுடைய எங்க சார்பா எங்க ஊருக்காரவங்க அஞ்சு பேரும், அவங்க சார்பா அவங்க ஊருக்காரவங்க அஞ்சு பேரும், மற்ற அதிகாரிகளும் அங்க பேச்சுவார்த்தையில இருக்காங்க. எங்களுக்கு இந்த சுடுகாடு வந்து எங்களை விட்டு கொஞ்சம் எட்ட இருந்தா எங்களுக்கு நல்லது. ஏன்னா எங்க ஊருக்குள்ளார எங்களுக்கான சுடுகாடு கிடையாது. நாங்க மற்ற சமூகத்தினரோட சுடுகாட்டோட நாங்க நெருக்கமா இருந்துகிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு நாங்க வேற எதுவுமே கேட்கல. எங்களுக்கான சுடுகாட்டையும் அவங்களுக்கான சுடுகாட்டையும் ஒரு யாருக்கும் எந்த தொந்தரவும் இல்லாத ஒரு தனிப்பட்ட இடத்த, ஒதுக்குப்புறமான இடத்துல ஒரு பொதுவான சுடுகாடா எங்களுக்கு மாத்தி கொடுத்தாங்கன்னாக்கா அந்த அரசுக்கு ரொம்ப கடமைப்பட்ட நாங்களா இருப்போம், ரொம்ப நன்றியோட இருப்போம். அதனால எங்களுக்கு நாங்க இப்ப எதிர்பார்க்கறது, எங்க ஊர் மக்கள் எதிர்பார்க்கறது வந்து பொது சுடுகாடு, எல்லாரும் எல்லாருமே இது பண்ற மாதிரி, எல்லா எல்லாருமே
இறுதி காரியம்
இறுதி காரியம் பண்ற மாதிரி நாங்க ஒரு சுடுகாடு எங்களுக்கு கிடைச்சா போதும். அப்படி இல்லைனாக்கா, இல்ல அது மாதிரி அவங்க ஒத்துக்க ஒத்து வரலனாக்கா எங்களுக்கான சுடுகாடு எங்க ஊரை விட்டு தள்ளி நாங்க யாருக்கும் எந்த தொந்தரவும் இல்லாம, காற்று மாசுபாடு இல்லாம, போக போக வர இடையூறு இல்லாத ஒரு இடத்துல அமைஞ்சிருந்தா எங்களுக்கு அதுவும் எங்களுக்கு போதுமானதா தான் இருக்கும். ஆக மொத்தம் எங்களுக்கு ப நடப்பாதையில அந்த சுடுகாடு இல்லாம இருக்கிறது தான் எங்க ஊருக்காரங்களுக்கு நல்லது, எங்களுக்கும் நல்லது.
முடக்குவாதம், மூலம் உள்ளிட்ட நோய்களுக்கு சிறப்பு சிகிச்சை பெற ஸ்ரீவித்யா சித்தா மற்றும் வர்மா மருத்துவமனை, அரியலூர்.